இந்த வீடியோவில் Trading in Chaos அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல் டாக்குமெண்ட்ரி பற்றி தான் பேச போகிறோம். இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன எக்கனாமிக் டாக்குமெண்ட்ரி. மெயினாக ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனில் இன்ட்ரடியூஸ் பண்ணின reciprocal tariffs, அதுக்கப்புறம் இந்த ட்ரேட் மூலியமாக நடத்தின வார்ஸ், அதுக்கப்புறம் இந்த உலக அளவில் சப்ளை செயின் வந்துட்டு ஷாக்காக இருந்தது இல்லையா, இந்த எக்கனாமிக்ஸில் கிரியேட் பண்ண அவர் கிரியேட் பண்ண கயோஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இந்த எக்கனாமிக்ஸை புரிஞ்சுக்க எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது கொஞ்சம் தெளிவாக இருந்தால் போதும், நம்ம சீக்கிரமாக என்ன நடக்குது எக்கனாமிக்ஸில் அப்படின்னு படிச்சுக்கலாம். இதில் குளோபல் ட்ரேடு, இந்த பாலிடிக்ஸோட பவர், எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இந்த ட்ரேட் வார் ஸ்டார்ட் ஆன ரீசன் என்னன்னு பார்க்கலாமா? டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல யூஎஸ்ல ஒரு ஸ்ட்ராங் ஸ்லோகன் வந்துச்சு, எப்பவுமே அமெரிக்கா தான் ஃபர்ஸ்டா இருக்கணும் அப்படின்னு. அமெரிக்கா ஃபர்ஸ்டா இருக்குன்னா ட்ரம்ப் தான் நெக்ஸ்ட் சொல்லணும்னு. அப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, சைனா வந்து யூஎஸோட வேலைகள், இண்டஸ்ட்ரீஸ், பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுச்சு. அதனால நான் டிசைட் பண்ற பிளான் என்ன அப்படின்னா, டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணணும், ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ஸை கொண்டு வரணும், பியூனிட்டிவ் ட்ரேட் டாக்ஸஸை கொண்டு வரணும் அப்படின்னு. டேரிஃப்னா என்ன சிம்பிளா சொல்லணும்னா, ஃபாரின் ப்ராடக்ட் யூஎஸ்க்கு வரும்போது அது மேல கவர்மெண்ட் டேக்ஸ் போடும். இது எதுக்காக இவ்வளோ டேக்ஸ் போடுறாங்க அப்படின்னா, வெளியிருந்து வர திங்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால மக்கள் வந்துட்டு அமெரிக்கன் மேட் ப்ராடக்ட்ஸ் வாங்குவாங்க, அவங்க நாட்டுக்குள்ளேயே இருக்க ப்ராடக்ட்ஸ் வாங்குவாங்கன்னு நினச்சி இதெல்லாம் பண்ணாரு. தியரிட்டிக்கலாக இது நல்லா இருந்தது. ஆனால் ரியல் வேர்ல்டில் இது வந்துட்டு எப்படி சொல்றது, திங்ஸ் don't work simply அப்படின்னு சொல்லலாம். செகண்ட், reciprocal tariffs. இது தியரி வெர்சஸ் ரியாலிட்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னா என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பர்சன்டேஜ் டேக்ஸ் போடுறீங்களோ நாங்கள் அதையே பர்சன்டேஜ் உங்கள் ப்ராடக்ட்ஸ் மேலே போடுவோம்னு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ சைனா யூஎஸ் ஸ்டீல் மேலே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேரிஃப் போட்டுச்சு அப்படின்னா, யூஎஸ் திருப்பி சைனாவோட எலக்ட்ரானிக்ஸ் மேலே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போடுது. இந்த ஆக்ஷன் ஒரு எக்கனாமிக் பூமராங் மாதிரி இருக்கும். லைக் கண்ணுக்கு கல் பல்லுக்கு பல் அப்படி சொல்றல, அந்த மாதிரி. யூஎஸ் இதனால என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க அப்படின்னா, அமெரிக்கன் கம்பெனிஸ் நல்லா வளரும் அப்படின்னும், இந்த லோக்கல் ஜாப் எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் திரும்பி அவங்க அவங்களுக்கே போகும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணாங்க. ஆனால் ரியாலிட்டியில் என்ன ஆச்சு அப்படின்னா, ப்ரைஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இந்த சப்ளை செயின் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. கன்சியூமருக்கெல்லாம் ஒரு மாதிரி தலைவலி ஆயிடுச்சு. அண்ட் சின்ன சின்ன பிஸ்னஸ் வந்துட்டு இதனால பாதிக்கப்பட்டாங்க. இது ஏன் அப்படி நடந்ததுன்னா, இந்த வேர்ல்ட் எக்கனாமி இருக்குல்ல, அது வந்துட்டு இன்டர்லிங்க் ஆயிருக்கு, லைக் ஸ்பைடர் வெப் மாதிரி. நம்ம நாட்டில் ஃபார்மர்ஸ் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கன் ஃபார்மர்ஸ்க்கும் இது பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு. எப்படின்னா, யூஎஸ் ஃபார்மர்ஸ் சைனாக்கு டன்ஸ் ஆஃப் சாய்பீன்ஸு, அதுக்கப்புறம் கார்னு, அதுக்கப்புறம் இந்த போக் அதெல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் ரீடேலேட்டரி டேரிஃப்ஸ் வந்ததும் சைனா என்ன சொல்லுச்சு, நாங்கெல்லாம் பிரேசில் கிட்ட வாங்கிக்கிறோம், உங்ககிட்ட வாங்கினா நீங்கள் ரொம்ப டேக்ஸ் போடுறீங்க அப்படின்னு. இதனால நிறைய ஃபார்மர்ஸ் வந்துட்டு கடனாளி ஆனாங்க. மில்லியன்ஸ் ஆஃப் டன்ஸ் தானியங்கள் எல்லாம் விற்காமையே போச்சு. கவர்மெண்ட்டும் வந்துட்டு சுமார் twenty eight dollar billion bail out ஆயிடுச்சு. அமெரிக்கா என்ன நினைச்சது, இதுல நம்ம ஒரு வெப்பன் மாதிரி இருக்கணும்னு நினைச்சு பண்ணது லாஸ்ட்ல அவங்களே ஒரு விக்டமா ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்ட் வந்தோம்னா, மேனுஃபேக்சரர்ஸ் எப்படி அவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்கா இருந்துச்சு அப்படின்னா, யூஎஸ் கம்பெனிஸ்ல சைனீஸ்ல இந்த பார்ட்ஸ், ரா மெட்டீரியல்ஸ், காம்போனன்ட்ஸ் எல்லாம் வாங்குவாங்க. டேரிஃப் இன்க்ரீஸ் ஆகும்போது காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். அதனால அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஐஃபோன் பார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சு, ஆட்டோமொபைல்ஸ் பார்ட்ஸ் காஸ்ட்லி ஆயிடுச்சு.
எலக்ட்ரானிக்ஸ் ப்ரொடக்ஷன் வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாச்சு. இந்த வால்மார்ட் லைக் அந்த மாதிரி ஸ்டோர்ஸ் எல்லாம் வந்துட்டு அதோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அமெரிக்கால இருக்க நிறைய சிஇஓ என்ன சொல்றாங்கன்னா, we are caught in the cross fire அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட கஷ்டம் ட்ரம்ப்புக்கு புரியல. நம்மளுக்கு பார்க்கும்போது என்ன தோணுது, நான் தான் ராஜா, அப்படி உலகத்துக்கே நான் தான் நான் தான் கண்ட்ரோல் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு லாஸ்ட்ல அவங்க மக்களே கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுதுல்ல. இந்த யூஎஸ் வந்துட்டு இப்படியெல்லாம் பண்றதுனால சைனா கொலாப்ஸ் ஆகும்னு நினைச்சாங்க. ஆனா சைனா வந்துட்டு இதுக்கப்புறம் தான் ரொம்ப குளோபலா எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சாங்க. சப்ளை செயின் அப்படிங்கிறது டோட்டலா சொதப்பிடுச்சு. என்னன்னா கோவிட் டைம்லயே ஆல்ரெடி சப்ளை செயின் வந்துட்டு கொலப்ப ஆரம்பிச்சிருச்சு. ஆனா டாரிஃப் வந்துட்டு டைரக்டா இம்பாக்ட் கொடுத்துச்சு. எப்படின்னா ஷிப்பிங் வந்து டிலே ஆச்சு, ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வந்துட்டு ரீலோகேட் பண்ண ஆரம்பிச்சாங்க ஒரு இடத்துல இருந்து, மெட்டீரியல்ஸ் எதுவும் இல்லாம ஷார்டேஜ் ஆச்சு. இந்த ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது டோட்டலா முழுங்கி போச்சு. இந்த டாக்குமெண்ட்ரி கிளியரா என்ன சொல்றாங்கன்னா, மாடர்ன் எக்கனாமில இந்த டாரிஃப்ங்கிறது எப்படின்னா, ஒரு துணி எடுத்துட்டோம்னா அந்த நூலை இழுத்தோம் அப்படின்னா அந்த துணியே காணாம போயிடும், எல்லாமே நூலா மாறிடும், எல்லாமே போயிடும் அந்த மாதிரி சொல்றாங்க. இந்த டாரிஃபோட இம்பாக்ட் டெய்லியும் அமெரிக்கன்ஸ் மேலே எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா நார்மல் பீப்புளுக்கு தான் ரொம்ப இம்பாக்ட் ஆகுது. எப்படின்னா இந்த க்ராசரி ப்ரைஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆனதுனால, எலக்ட்ரானிக்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கனால, இந்த வீட்டு பொருட்கள் எல்லாம் fifteen to forty percentage cost வந்து ரைஸ் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த கேஸ் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் இருக்கு. இப்போ இருக்கிறத காட்டிலும் இந்த யூஎஸ் வீட்டு பொருட்களுக்காக ஆயிரத்தி அறநூறு டாலர்ஸ் எக்ஸ்ட்ரா வந்துட்டு வருஷத்துக்கு பே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு இதனால. இதில் பொலிட்டிக்கல் ட்ராமா அப்படின்னு பார்த்தா இது இதுக்கு பின்னாடி இருக்க பாலிசிஸை தான் நம்ம சொல்லலாம். அந்த ஒயிட் ஹவுஸ்க்குள்ள ட்ரம்ப்போட அட்வைசர்ஸ் வந்துட்டு ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிருக்காங்க. ஒன்று வந்து மாடரேட்ஸ், இன்னொரு வந்து ஹார்ட்லைனர்ஸ். இந்த ஹார்ட்லைனர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் டாரிஃப் போடுங்க சார், அமெரிக்கா வின் பண்ணும், இப்போ கஷ்டமா இருக்கும், வின் பண்ணும் வின் பண்ணும் சொல்றாங்க. ஆனால் மாடரேட்ஸ் என்ன சொல்றாங்க, இதில் கேர்ஃபுல்லாக இருங்க அண்ட் இதில் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத கான்சிக்வன்சஸ் வரும் அப்படின்னு சொல்றாங்க. டாக்குமெண்ட்ரிஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ட்ரம்ப் வந்து எப்பவுமே இந்த ஹார்ட்லைன் வாய்ஸஸ் தான் கேட்குறாரு, ஒரு எக்ஸ்பர்ட் எக்கனாமிஸ்டோட கருத்துக்களை கூட கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த globally U S and China war அப்படின்னா எல்லாத்துக்குமே ஷாக். ஏன்னா இதனால இவங்க ரெண்டு பேர்த்துல இருக்கிற கான்ஃபிளிக்ஸ்னால யூரோப்பியன் மார்க்கெட்டே வந்துட்டு ஒரு அன்ஸ்டெபிலிட்டியா இருக்கும். அண்ட் இந்தியா வந்துட்டு நிறைய எக்ஸ்போர்ட் அன்சர்டனிட்டியை ஃபேஸ் பண்ணும். குளோபல் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் பிரச்சனை தான். இது வந்துட்டு எப்படின்னா ஒரு பெரிய ரெண்டு ராக் வந்து முட்டும் போது சின்ன சின்ன வேவ்ஸ் வந்து எல்லா பக்கமும் போகும்ல, அந்த மாதிரி ஒரு கயாஸ். இதனால இந்தியாவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்கு, ரிஸ்க்கும் இருக்கு. ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்த்தா கம்பெனிஸ் வந்துட்டு சைனாவை எதிர்பார்க்காம நம்மளே ஒரு க்ரோத்தை உருவாக்குறது, ஐடி சர்வீஸ் டிமாண்ட் பண்றது இன்க்ரீஸ் ஆகும். ரிஸ்க்னு பார்த்தா எக்ஸ்போர்ட் வந்து நம்மளுக்கு டோட்டலாக ட்ராப் ஆயிடும் அண்ட் மெட்டீரியல் ஷார்டேஜ் இருக்கும், இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகும். எக்கனாமிஸ்ட் இதை பற்றி என்ன சொல்றாங்க எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்னன்னா, இந்த டேரிஃப் வந்துட்டு இப்படி நம்ம பண்ணி எல்லாம் பண்ணி வின் ஆகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கறது ரொம்ப ரேர் தான், அதாவது ரேராக தான் வின் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒப்பீனியன் வைக்கிறாங்க. இதனால அன்இன்டெண்டட் கான்சிக்வன்சஸ் தான் வரும். லைக் எப்படின்னா ட்ரம்ப் வந்து என்ன எய்ம் பண்ணுவாரு, யூஎஸ் எக்கனாமியை பூஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாரு. ஆனால் ரிசல்ட் வந்துட்டு ஃபார்மர்ஸ், மேனுஃபேக்சரர்ஸ், அப்புறம் அந்த அதிக விலையாகிறது, சைனா வந்துட்டு இன்னும் குளோபலி மோர் பவர்ஃபுல்லாக மாறும். அதனால தான் சொல்றது ட்ரேட் பாலிசி வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணணும் அப்படின்னு. டேரிஃப்ஸ் எல்லாம் டபுள் எட்ஜ் ஸ்வோர்ட் மாதிரி, எங்கே என்ன குத்தும்னு தெரியாது. இந்த குளோபல் சப்ளை செயின் வந்துட்டு ஐசோலேட்டடாக வைக்கக்கூடாது. அண்ட் சூப்பர் பவர் ஸ்ட்ராட்டஜிஸை வந்துட்டு இந்த என்டையர் வேர்ல்டு இம்பாக்ட் பண்ணுங்கிறத மறக்கக்கூடாது. டிப்ளமசியா அக்ரெஷனான்னு பார்த்தா டிப்ளமசி தான் வின் பண்ணும். Trading in chaos documentary நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, எக்கனாமி வந்துட்டு ஒரு பாலிட்டிக் இல்லை, இது வந்துட்டு science plus global cooperation. Tariffs வந்துட்டு ஜஸ்ட் டேக்ஸ் கிடையாது, அது வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் டூல். அது வந்துட்டு இந்த உலகத்தை அசைக்க, உலகத்தோட எக்கனாமி அசைக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் டூல். இந்த டாக்குமெண்ட்ரியில் சொன்ன எல்லாத்தையுமே சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து.